பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் வந்து நம்ம செக்கிங் முடிச்சுட்டு இங்கிருந்து வந்தோம்னா ஆல் போர்டிங் கேட்ஸ்க்கு போகிற வழியில் சூப்பராக அந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து உள்ளே செட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரிய கள்ளி, பார்த்து பார்த்து நேச்சராக சூப்பராக இருக்குது ஏர்போர்ட்டு. வித்தியாசமான கள்ளி. இது வந்து டெர்மினல் டூவில் இருக்கும். ஃபைவ் ஸ்டார் ஏர்போர்ட் இது. கேட்டாச்சுல நேச்சர் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்டெப்பில் பாத்திரங்கன்னு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள சுவாமியோட சிலை வச்சுருக்காங்க. தேவி, ஸ்ரீ தேவி ப்ரௌன்ஸில் சிலை. நெக்ஸ்ட் விநாயகர், கணேஷா ஸ்டாச்சு, ராமானுஜர், ஆஞ்சநேயா, சந்திரசேகரா, தேவி ராமா, இது யாருப்பா மணி மாணிக்க வாசகர். இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. மாணிக்க வாசகர், விஷ்ணு, சந்திரசேகரா, ராமா, இவரும் ராமா, மடனி மடனிக்கா ஆஞ்சநேயா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரௌன்ஸில் ஆன சிலைகளும் வச்சுருக்கிறாங்க. நேச்சராக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏசி சில்னஸ் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. உள்ளொரு எக்காலஜிக்கல் கார்டனுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது பார்க்கவே. டெர்மினல் டூவில் வந்து பாருங்கள், போரே அடிக்காது. ஆன்லைன் செக்கிங்கை முடிச்சுட்டு நேராக உள்ளே முடிஞ்ச அளவுக்கு செக்கினை பண்ணி எவ்வளோ நேரம் உள்ளே இருந்தீங்கனாலுமே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இடம் எல்லாமே. கம்பேகவுடா ஏர்போர்ட்டில் பூ கூட வச்சுருக்காங்க பாருங்களேன்.
அழகான ஒரு பிளேஸ். இது முடிச்சுட்டு ஆல் போர்டிங் கேட்ஸ்க்கு வந்து நம்ம போகிறோம். இங்கேருந்து பார்த்தோம்னா மேப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ள வந்திருக்கேன். பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யானை காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மரம் இருக்குது பார்த்தீங்களா, மரம் அந்த லைட்டாக இது பண்ண ஒரு குச்சியில் மாதிரி செஞ்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்குறக்கே. இதுதான் வந்து பெங்களூர் ஏர்போர்ட் கம்பேகவுடா. யானை குட்டி number turning an invasive into an elephantine wonder. பாரா, யானைக்கு கண்ணு கூட அது மாதிரி இருக்கு. பேகேஜ் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பேக் கிளைம், டொமஸ்டிக்கில் வர்றப்போ பேக் கிளைம் பண்ணுவோம். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த யானை வந்துருக்கு, குட்டி யானை. வாய் கூட பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிற்கிற ஒரு செட்டப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல டைம் பாஸு, எப்படி சொல்கிறது, டைம் போகல அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவே அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒன்று பெரிய யானை, ரெண்டு குட்டி யானை. Kempegowda airport elephant wonder. இங்கே என்னென்ன ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க பாய்ஸ்.